கொடுக்கட்டும், நான் போறேன்.
ஓகே. இன்று வீ ஆர் டி நகர் குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பாகவும், இளைஞர் அணி சார்பாகவும் மற்றும் விளையாட்டுக்குழு சார்பாகவும் வீ ஆர் டி நகர் நகரில் பொங்கல் விழா மூன்று நாட்கள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக விளையாட்டுப் போட்டி மற்றும் இன்று சமத்துவ பொங்கல் வைக்கப்பட்டது. அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து பொங்கல் வைத்தனர். இதனைத் தொடர்ந்து உரியடி போட்டி, கயிறு இழுத்தல் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடக்கவிருப்பதால் இந்த நகரே விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. இதனை சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த அன்பர் அரவிந்த் அவர்களையும் திருவேணி அவர்களையும் கொஞ்சம் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அங்கிள், என்ன ட்ரியான்னு கூப்பிடுங்க.
வெறும் திரிவேணியில டிரைவிங் டிரைவிங் ஃபோர்ஸ் திரிவேணி.
இந்த நம் நகரில் நம் நகரில் இந்த விளையாட்டு போட்டியெல்லாம் நீங்கள் நடத்தி கொடுத்துருக்கீங்க. அதனை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல். ஆம், இது வந்து நாங்கள் வருஷம் வருஷம் செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து Pongal fiesta four point O. இன்னும் இது கண்டினியூ பண்ணும். ஆஹ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண எல்லா கமிட்டி மெம்பர்ஸ்க்கும் thank you so much. இன்னைக்கு ஈவினிங் தான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னைக்கு வந்து fifteen, so day three.
Vicky Vicky
So Arvind கிட்ட கொடுக்குறேன்.
நெக்ஸ்ட் ரெண்டு பேரும்.
ஆஹ் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். நம்ம ஒரு ஒரு வருஷமும் இதே பொங்கலை வந்து செலிப்ரேஷன் நல்லா கிராண்டா பண்ணுவோம். அதே மாதிரி இந்த வருஷமும் பண்ணியிருக்கோம். இவங்க தான் என்னோட டீம் மெம்பர்ஸ். இவங்க இவங்களோட ஹெல்ப் இல்லாம இந்த பொங்கலை வந்து செலிப்ரேட்டே பண்ண முடியாது. இவ்வளவு கிராண்டா வர்றதுக்கு காரணமும் இவங்க எல்லாருமே தான்.
ஏய், நம்மளதான் சொல்றாங்க, ஹாய் காட்டுங்க.
அதனால நீங்க எல்லாரும் கொஞ்சம் ஹாய் சொல்லுங்க.
இன்ட்ரோ இன்ட்ரோலாம் பார்த்துட்டு
அதுல முக்கியமா வந்து விஷாலுக்கு வந்து ஒரு பெரிய பங்கு இருக்குது.
ஆமா, விஷால் டிரைவிங் ஃபோர்ஸ்.
ஒரு நாள் ப்ரோக்ராம் நடத்தினாலும் நடத்துறாரோ இல்லையோ, மூணு நாள் நடத்துவாரு தொடர்ந்து.
கண்ணாடி போடு, கண்ணாடி போடு, கண்ணாடி.
அவர் விட்டா கூட அவர் அவர்கிட்ட கொடுக்குறேன் கொஞ்சம்.
இன்ட்ரோ இதெல்லாம் பார்த்துட்டு இன்ட்ரோ இன்ட்ரோ இதெல்லாம் பார்த்துட்டு இந்த ப்ரோக்ராம் சீரியஸா இருக்கான்னு நினைச்சுக்காதீங்க.
ஏய், கண்ணாடி போட்டு பேசுறோம்.
இது மாதிரி ரொம்ப ஜாலியா காமெடியா இருக்கும்.
ஏய், எங்க பையன் போடுடா.
எல்லா போட்டியும் இருக்குது. உங்களுக்கு என்ன போட்டி வேணும்? பாட்டில் கட்டி ஓட விடுவோம், பென்சில் கட்டி ஓட விடுவோம், எல்லாம் பண்ணுவோம். கிரிக்கல் கிரிக்கல் ஸ்டிக் வைப்போம் நாங்க.
அப்படியே அப்படியே பாலா பாலா பாலா
அப்படியே அப்படியே பாலாண்ணா தானே தலைவன், எங்க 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 சங்க தலைவன் பாலா.
நன்றி நன்றி, வணக்கம்.
சின்ன தளபதியா இதெல்லாம் கீச்சிருவாங்க.
இதனைத் தொடர்ந்து இன்று விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று பரிசு பெற்றவர்களுக்கு இன்று ஏற்பாடு செய்துள்ள கலை நிகழ்ச்சி ஸ்டேஜில் பரிசளிக்கப்படும். ஆ ம். இன்று நம் நண்பர் விக்கி அவர்களுக்கு முதலாம் ஆண்டு தலைப்பொங்கல், அவரிடம் அவரிடம் தலைப்பொங்கல் நடக்கிறது. அவரிடம் சில வார்த்தைகள்.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். வருத்த வருத்தம்லாம் எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக நம்ம ஹேமா இவங்க கிட்ட கேட்டேன், இங்கே வந்து பயங்கர செலிப்ரேஷன் இருக்கும்ட்டு. இவங்களும் அக்செப்ட் பண்ணிட்டு இவங்களும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு தான் ஃபுல்லாக. ஆமாம், ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு சப்போர்ட்டு இங்கே தான். தலை பொங்கல் நம்ம இங்கே செலிப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இந்த டீம் வந்து இருந்தாவே ஒரு ஃபன்னாக இருக்கும் எப்பவுமே. ஸோ எல்லா அசோசியேஷனில் எல்லாருமே பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. முக்கியமாக அலெக்ஸா நான் மென்டர் கொடுத்தாரு. லாஸ்ட் டைம்லேருந்து என்ன பிரச்சனை ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் எடுத்து சொல்கிறதுலேருந்து. ஸோ பாலா, விஷால் அவங்களாம் ரொம்ப ஒரு பில்லர் மாதிரி இருந்தாங்க. பாரதி அங்கிள் எல்லா எல்லாருமே, நான் பேர் சொல்லல, ஒருத்தவங்க பேர் மிஸ் பண்ணிட்டேன். பட் எவ்ரிபடி எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எல்லாம் சேஃபாக செலிப்ரேட் பண்ணுங்கள். Thank you. Ah Hema நீ.
Happy Pongal.
இன்னும் சிறிது நேரத்தில் விளையாட்டுப் போட்டிகள் ஆரம்பிக்க இருப்பதால் நாங்கள் அனைவரும் கிரவுண்டுக்கு செல்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆடுங்க, ஆடுவாங்க. கேம் ஆரம்பிப்போம். எல்லா டைம் ஸ்டெப் நீங்க டான்ஸ் ஸ்டெப் போடுங்க, அதே ஸ்டெப் நானும் போடுறேன்.
ஆடுங்க அப்படி ஜாலியா என்னக்கா? சரி, அத்து வீடு எடுக்க. மனசிலாயோ மனசிலாயோ. வாங்க வேடிக்கை வாங்க. சரி, நேத்து எத்தனை இப்ப நான் உங்களுக்கு இப்ப நான் வந்து எங்க ஏரியாவை சுத்தி காட்ட காட்ட போறேன். இப்ப அடுத்து எங்க ஏரியாவோட முக்கியமான ஆளு, இன்னொரு முக்கியமான ஆளை காட்ட போறேன் நானு. இவங்க கீத் எங்க கீர்த்தனா ஆண்டி இவங்க தான். கீர்த்தனா ஆண்டி, கீர்த்தனா ஆண்டி தான் பேசுங்க ஆண்டி.
ஹாய் விஷால், மாத்திரை போயிட்டு வந்துட்டியா?
மாத்திரை போட்டு வந்துட்டேன் ஆண்டி. நீங்க எப்படி ஆண்டி இருக்கீங்க ஆண்டி? ஃப்ரைட் ரைஸ் எப்படி இருந்துச்சு? ஃப்ரைட் ரைஸ் கடை கடை குழம்பு சாப்பிட்டீங்களா ஆண்டி?
நல்லா இருந்துச்சு விஷால்.
இவங்க வந்து எங்க பொங்கலை ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. காலையில வந்து டிஃபன் சாப்பிட்டாங்க, மதியம் வந்து லஞ்ச் சாப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாங்க, நைட் டின்னர் சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய ஹெல்ப்லாம் பண்ணாங்க. ஆனா வேலை மட்டும் பார்த்தாங்கன்றாங்க, ஆனா தெரியல. நல்லா டிஃபன் சாப்பிட்டாங்க. என்னக்கா சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு ஃப்ரைட் ரைஸ், கடற்கரை குழம்பு?
ப்ரக்கோலிலாம் போட்டு நல்லா இருந்துச்சு.
ஏதோ ப்ரொக்கோலியா?
இதாங்க நாசர் அங்கிள், இவர் ரொம்ப ஹெல்ப் பண்றாரு பொங்கல் செலிப்ரேஷன். ஏதாவது சொல்லுங்க பொங்கலை பத்தி.
பொங்கல் நல்லா ஃபெஸ்டிவல் நல்லா நடந்துச்சு. வேற என்ன, எல்லாம் சிறப்பாக இருக்கு. இப்போ வந்து உரியடி இருக்குது, கயிறு இழுக்கிற போட்டி இருக்கு, எல்லாம் வந்து.
ஓகே அங்கிள், நன்றி அங்கிள். அக்கா, ஏமாக்கா தலை பொங்கல் அது உங்களை ஊருக்கு அனுப்பாம பிடிச்சி வச்சிருக்கு என்ன நினைக்கிறீங்க?
இல்லடா, நான் கூட என்னமோ போர் அடிக்கும் அப்படி இப்படின்னு நினைச்சேன். ஆனா பட் ஜாலியா இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணேன்.
ஏங்க பசங்களெல்லாம் அப்படி மிரட்டுறீங்க?
யாரு? அப்புறம் அவங்களுக்கு உடம்புக்கு வந்துச்சுன்னா?
அக்கா, நேற்று வேகமா முட்டிக்கிட்டீங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? சொல்லுங்கக்கா. தேங்காய் தேங்காய் பாருங்க, தேங்காய் தேங்காய் சாப்பிடுறாங்க. வேகமா அந்த ஓடி வந்து கிச முட்டிட்டீங்க அதுக்கு. அக்கா, தேங்காய் காட்டுங்கக்கா.
சரி, நான் சாப்பிடுறேன் காட்டுங்க கொஞ்சம்.
ஏன்னா அன்பா
கோயில்ல
வீ ஆர் டி நகர் வீ ஆர் டி நகர் வாழ் மக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். வீ ஆர் டி நகரில் எப்போதும் இல்லாத அளவிற்கு கடந்த சில வருடங்களாக கடந்த சில வருடங்களாக நமது குழு தலைவர்கள் அருமையாக விழாவை சிறப்பித்து நடத்தி வருகிறார்கள். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. சென்னையில் சிறப்பான தென் சென்னை சக பகுதிகளில் தான் நடைபெறும் இத்தகைய நிகழ்ச்சிகளை மிக சிறப்பாக அருமையாக இந்த இடங்களிலும் நடத்த முடியும் என்று மாதாவரத்தின் சிறப்பை உயர்த்தி நிறுத்துகிறார்கள் நம் குழு தலைவர்கள். அனைவருக்கும் மிக பணிவுடன் அன்பாக எல்லோர் சார்பிலும் வாழ்த்துக்கள். இதுபோல் வருடா வருடம் இந்த பொங்கல் நிகழ்ச்சி பிள்ளைகள் இளைய இளைய பிள்ளைகளும் அருமையாக சேர்ந்து நடத்துகிறார்கள். இது ஒரு கூட்டு முயற்சி. இங்கிருக்கும் ம மகளிர் தலைவர்கள் அனைவருக்கும் எங்கள் பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
நேயர்களுக்கா தேங்காய் மட்டும் கொஞ்சோண்டு பொங்கல்கா தேங்காய்க்கா நான் விற்கிறேன்னா தலை தலை பொங்கல் அது உங்களை ஊர் போட்டாங்க. இங்க பிடிச்சதுக்கு பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
எப்படியோ சம்பவம்னா சம்பவம் தான், அது இங்க இருந்து நம்ம பண்ணிட்டு போயிடலாம்.
எங்க எங்க ஏரியா எங்க ஏரியாவோட முக்கியமான ஆளு, எங்க எல்லாத்தையும் தூணான கௌரி ஆண்டி நான் இப்ப காட்ட போறேன். ஆண்டி சொல்லுங்க ஆண்டி, ஏரியா பத்தி சொல்லுங்க ஆண்டி. சொல்லுங்க ஆண்டி.
நான் திட்டி
யாரா ஆண்டி?
யாரை வேணாலும் திட்டுவேன் நான்.
ஜிஜி அங்கிள் ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னாங்க ஆண்டி.
ஏமாத்துறான் ஏமாத்துறாங்க, என்னை இப்படியே சொல்லி சொல்லி ஏமாத்திட்டாங்க.
அங்கிள் ஒரு நிமிஷம் அங்கிள், யார் கத்துட்டு இருக்கேன் அங்கிள் சொல்லுங்க ஆண்டி.
நீ சொல்ல, அப்புறம் நான் சொல்றேன்.
ஜிஜி அங்கிள் நிஜமா உங்க அழகா இருக்குன்னு சொன்னாங்க.
வேற என்னம்மா பண்றது, அதுக்கு வாட்சுது அவ்வளவுதான்.
எங்க கொடு.
இப்படியே பண்ணாலும் ஒரு வேளை காய் வாய் கஞ்சி ஊத்துவாங்கன்னு நினைச்சு நிக்கிறாங்க. தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க.
மேடம், கணவனே கண் கண்ட தெய்வம் சொல்றாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கணவனை கல்ல தடி சொல்றாரு, கணவனை கல்ல தடி சொல்றாரு.
கணவனை கணவனை கண் போலதான்
பாத்துக்கிறான்.
பாத்தீங்கன்னா இப்ப இந்த மேடம் பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோமோ அது புரிஞ்சுக்காம வேற ஏதோ சொல்றாங்க. என்ன தெரியும்னா அவங்களுக்கு காது கேட்காத நிலைமையில கூட, செவித்திறன் இல்லாத நிலைமை கூட அவங்க வீட்டுக்கார அன்பா பாத்துட்டு இருக்காரு. எல்லா மக்களுக்கும் இப்ப உணர்த்தோம் நம்ம அதை.
இது ஏன் இவ்வளவு இவர் இப்படி பேசுறாருன்னா, நைட்டு அவங்க மேடத்துக்கிட்ட போட்டு கொடுத்ததுல கும்மா குத்து வாங்கிட்டாரு. அந்த மயக்கத்துல அந்த மயக்கத்துல லதா இன்னைக்கு பாருங்க தெம்பா வரும். என்ன என்ன நிறைய வேலை பார்த்துக்கிறேன் அந்த மனுஷனுக்கு அப்படின்ட்டு வரும்.
வீ ஆர் டி நகர் வீ ஆர் டி நகர்
மட்டும் வராரா?
வீட்டை விட்டு போனாரு.
அவர் ராத்திரி வாங்கினது அப்படி வாங்கி வந்துக்கிறாரு.
கவனிச்சா விஷால், கௌரி ஆண்டி இருக்கிறதுல ஜிஜி அங்கிள் இருக்க மாட்டார். ஜிஜி அங்கிள் இருக்கிறதுல
அவங்க யார் யார் சொன்னா இல்லன்ட்டு? அவங்க மனசுல இருக்காரு ஜிஜி அங்கிள்.
மனசே
மனசை தூக்கி போட்டு வச்சு வாங்கடா, அதை மனசை வாங்கடா.
மனசே இல்லாத இடத்துல எப்படி மனசு?
ஐயோ, மனுஷன்
என்னடா நினைச்சு நிக்கிறாங்க இவனுங்க, ஏதோ பண்றானுங்கப்பா அவனுங்க.
சரி பேச பேச சொல்லி கேட்டுக்கிறாங்க.
நான் பேசல, நான் பேசல.
சரிம்மா, எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிடுறேம்மா.
ஆ சொல்லுங்க. எல்லாம் லைவ்ல போயிட்டு இருக்குது.
ஆ
நாலாயிரம் பேர் பாத்துட்டு இருக்காங்க.
யா யாரெல்லாம் கணவனை கல்லை அடிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் எங்க பக்கம் வாங்கப்பா. ஏய், நம்ம ஒரு குரூப் ஆரம்பிக்கிறோம், இது லைவ்ல போங்க. ஏய், ஐம்பத்தி ஆறு கௌரி வீட்டுக்கு வாங்கப்பா, கணவனை கல்லை அடிக்கிறவங்களாம் எங்க பக்கம்.
ஏ நம்ம கணவரை சரி கணவரை
கா கா கா.
காக்கா போ,
ஏய் கணவரை காதல் குரூப்ல இருப்பா.
போய் பேசுறா, போய் பேசுறா. நம்பாதீங்க, இவ்வளவு நம்பாதீங்க.
இப்போ நாங்க எங்க ஏரியாவோட வேட்டிக்கையை காட்ட போறோம். Welcome welcome to V R D Nagar vlogs. நீங்க தான் எங்க ஏரியாவோட வேட்டிக்கை. அக்கா பேசுங்கக்கா, ஏமாக்கா ஏதாவது பேசுங்கக்கா. அக்கா vlog எடுக்கிறேன்க்கா, பேசுங்கக்கா. வாங்கக்கா, என்னங்கக்கா பேசுங்க. எங்க தலைவரே எங்க தலைவரே எங்க ஏமா அக்கா தான். ஏமா அக்கா, நம்ம பொங்கல் நம்ம பொங்கலை பத்தி சொல்லுங்கக்கா.
இப்படிலாம் சொல்லாத. அங்கிள் தப்பா பொருளை கிளப்புறாங்க.
பொங்கல் பொங்கலை பத்தி சொல்லுங்கக்கா.
பொங்கல் பத்தி என்ன சொல்லணும்?
ஆ
பொங்கலோ பொங்கல் தான் சொல்லணும்.
பொங்கலை பத்தி பொங்கலை பொங்கல் பொங்கல் என்ன பண்றீங்க நீங்க?
போடணும்னா பொங்கல் அரிசி போடணும்,
உங்களுக்கு அரிசி
என்னக்கா நீங்க?
முந்திரி பருப்பு வறுத்து போடணும்,
நட நடன புயல் ரிச்சிகா, எங்க நடன புயல். இது நீங்க என்ன சொல்றீங்க?
என்னது
நடன புயல் ரிச்சிகா, அதாவது பொங்கலை பத்தியா சொல்லுங்க. பொங்கல் அம்மா பொங்கல் அம்மா மங்கள மங்களகரமா பொங்கல் வச்சிட்டு இருக்கோம், குடிக்காம கூடாம வந்து நின்னுட்டு என்ன பண்றதுன்னு தெரியலங்க.
பண்ற டார்ச்சர். குளிச்சு குளிச்சுட்டேன்.
கொடு கொடு மைக் கொடு. வீ ஆர் டி நகர் குடியிருப்போர் நல சங்கத்தின் தலைவர் பிரகாசம் அவர்கள் வந்துள்ளார். அவரிடம் சில வார்த்தைகள். இன்னைக்கு பொங்கல்லாம் வந்து எப்படி நடந்து நடந்திருக்குது?
வெகு சிறப்பாக நடந்தது. இந்த மகளிர் ஆமாம், சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
விளையாட்டு நிகழ்ச்சி விளையாட்டு நிகழ்ச்சியெல்லாம் ஆமாம்.
இந்த மகளிர் அணி வைத்த அந்த சமத்துவ பொங்கல் வெகு விமர்சையாக வெகு விமர்சையாக நடந்தது நடந்தது.
ம்
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
உங்களோட ஆலோசகர், உங்களோட தூண் பில்லர் பாரதி அங்கிள். அங்கிள் சொல்லுங்க அங்கிள். தம்ஸ் அப் இல்ல அங்கிள், பொங்கலை பத்தி சொல்லுங்க அங்கிள்.
நாங்க வீ ஆர் டி நகர் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு பொங்கல் விழா மூணு நாள் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த பொங்கல் விழா அனைத்து நிகழ்ச்சிகளையும் வந்து இங்கே காம்ப்ளீட் பண்றதுக்கு என்னுடைய அன்பு சகோதரர் விஷால் அவர்கள் முன்னின்று நடத்திக்கிட்டு இருக்காரு. அவருடைய வந்து உறுதுணையா அரவிந்தன் தலைமையில மிகப்பெரிய யூத் விங் இருக்கு. எங்களுக்கெல்லாம் ஆதரவா வந்து திரு பிரகாசம் என்ற தலைவர் வந்து எங்களோட அவரும் கோவிந்தராஜ் என்ற அன்போடு அழைக்கக்கூடிய ஜிஜி அவர்களும் எங்களோட உடன் இருந்து அன்பாக வழிநடத்திருக்காங்க. இந்த நகரில் நடக்கக்கூடிய மூன்று நாள் விழாக்களிலும் நகரில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் பெரியவர்களும் சிறுவர்களும் அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாளையும் இன்று மாலையும் மிகப்பெரிய ஒரு மேடை நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. அதிலும் அனைவரும் வந்து கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த வருடமும் இதே மாதிரி இதை விட மிகவும் சிறப்பாக நாம் நடத்துவோம் என்று உறுதியளித்துக் கொள்கிறோம். வணக்கம், நன்றி.
வணக்கம். வீ ஆர் டி நகர் குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பாகவும், விளையாட்டுக் குழு சார்பாகவும் மற்றும் இளைஞர் அணி சார்பாகவும் நம் நகரில் பொங்கல் விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதன் மூன்றாம் நாளாக இன்று சம சமத்துவ பொங்கல் அனைவரையும் வரவழைத்து சும்மா கேட்போம் எப்படிமா இதெல்லாம் எப்படி இன்று ஆமாம் ஆமாம் இல்லை ஆ ஓகே. இன்று வீ ஆர் டி நகரில் நடைபெறவுள்ள விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு அதை ஆர்கனைஸ்
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும்
ஹலோ ஹலோ இன்று வீ ஆர் டி நகர் குடியிருப்போர் சங்கத்தின் சார்பாகவும், இளைஞர் அணி சார்பாகவும், விளையாட்டுக் குழு மற்றும் விளையாட்டுக் குழு சார்பாகவும் இன்று சமத்துவ பொங்கல் காலை பத்து மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உரியடி போட்டி, கயிறு இழுத்தல், இந்த விளையாட்டு நிகழ்ச்சியெல்லாம் இன்றைய தினம் நடைபெற உள்ளது. ஆகையால் நம் நகர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த விளையாட்டு திடல் அருகில் உடனடியாக வந்து சிறப்பிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.